நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
மீஞ்சூரில் அரசு ஆதிதிராவிடர் நல உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் 2.8 கோடி மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் மற்றும் இரண்டு ஆய்வகங்கள் கொண்ட கட்டிடத்தினை முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியை பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார்.
சைடில் வச்சால் குட்டியா எல்லாம் எடுக்க சொல்லலாம், நீ எடு வேணாம் சொல்ல.
கரங்களால் தற்போது திறந்து வைக்கப்பட்டு நம் பள்ளியில் இப்போது அந்த விழாவானது சீர் வரவேற்கிறேன். அடுத்ததாக மீஞ்சூர் பேரூராட்சி துணைத் தலைவர் அம்மையார் அவர்களை வரவேற்கின்றேன். அடுத்ததாக ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் வசந்தா, திருமதி வசந்தா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மீஞ்சூரில் உள்ள பெருமக்கள் அனைவரையும் இருந்தது. ஆனால் அவரே இருந்து நைட்டு 8 மணி வரையே இருந்து இந்த நிகழ்வுகளில் ஏற்பாடுகளை கூட இருந்து அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து தற்போது நம் விழாவானது
சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள நமது திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் வள்ளூர்.
ஒரு நேர்த்தியான ஒரு கட்டிடத்தை நம்முடைய பள்ளிக்கு வழங்கி சற்று முன்னால் சிறப்பாக திறந்து வைத்துள்ளார்கள். அதே போல மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்தில் திருப்பாலைவனம் ஊராட்சியில் சுமார் 48 லட்சம் ரூபாயில் ஒரு சமுதாய கூடத்தையும் திறந்து வைத்துள்ளார்கள். இந்த இரண்டு சிறப்பான திட்டங்களை கொடுத்து அதை நல்ல முறையில் வேலை முடித்து இன்று மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ள மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாகவும் இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியில சிறப்பாக பங்கேற்றுள்ள மாவட்ட கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் MSK Ramesh Raj அவர்களே.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.